Good morning all of you. Plus two chemistry March two thousand twenty four public கொஸ்டினோட full answer கீயை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன் வேர்டுக்கு டைப் ஏ டைப் பி அப்படின்னு தான் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் two mark question three mark question full answer key key மாதிரி இருக்காது, கவர்மெண்ட் கீ நம்ம தான் வரும். அதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக அதுக்கு என்ன ஆன்சர்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா, அந்த ஆன்சர் கீயை நாம் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். March two thousand twenty ஃபோரோட ஒன் வேர்டு கொஸ்டினை முதல்ல ஆன்சரை செக் பண்ணிக்கிடுவோம். கேள்வி எண் ஒன்று, கூற்று மோனோகிளினிக் கந்தகம் என்பது மோனோகிளினிக் படிக வகைக்கு ஒரு உதாரணம். காரணம், மோனோகிளினிக் படிக அமைப்பிற்கு A is not equal to B is not equal to C மேல் மேலும் alpha equal to gamma equal to தொண்ணூறு degree, beta is not equal to தொண்ணூறு டிகிரி. ஆன்சர் ஆவன்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணமானது கூற்றிற்கான சரியான விளக்கம் ஆகும். கொஸ்டின் நம்பர் டூ பார்க்கலாமா? அணைவு சேர்மத்திலிருந்து ஒரு கொஸ்டின், புக் பேக் தான். K three A L C two O four thrice என்ற அணைவு சேர்மத்தின் ஐயுபிஏசி பெயர் பொட்டாசியம் ட்ரை ஆக்சலேட்டோ அலுமினேட் த்ரீ. பின்வருவனவற்றுள் வலிமையான அமிலம் எது? ஹெச்ஐ. பின்வருவனவற்றுள் இன எஸ்பி டூ இனக்கலப்பு இல்லாதது எது? உலர் பனிக்கட்டி. கொஸ்டின் நம்பர் ஃபைவ்ல ஆர்என்ஏயில் காணப்படும் பிரிமிடின் காரங்கள் சைட்டோசின் மற்றும் யுராசில். ஆஸ்பிரின் என்பது அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். கேள்வி எண் ஏழு, அமில ஊடகத்தில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஆனது ஆக்சாலிக் அமிலத்தை கார்பன் டை ஆக்சைடாக ஆக்சனேற்றம் அடையச் செய்கிறது. கொஸ்டின் நம்பர் எட்டு, அனிலீன் ஆனது அசிடிக் அமில நீருடன் வினைப்பட்டு கொடுக்கும் விளைபொருள் அசிட்டனிலைடு. கொஸ்டின் நம்பர் நைன், கீழ்கண்டவற்றுள் எது நீரார் பகுப்பு அடையாது? Sodium chloride. பத்தாவது கொஸ்டின், பின்வரும் மின்கலன்களில் எவை முதன்மை மற்றும் முதன்மை மின்கலன்களாகும்? லெக்கலாஞ்சி மின்கலம், மெர்க்குரி மின்கலம், ஒன்று மற்றும் ரெண்டு. கொஸ்டின் நம்பர் பதினொன்று, அசிட்டோனிலிருந்து சயனோஹைட்ரின் உருவாகும் வினை பின்வருவனவற்றுள் எதற்கு சான்றாக உள்ளது? கருக்கவர் சேர்ப்பு வினை. ஒரு வினையின் வினைவேக மாறிலியின் மதிப்பு அஞ்சு புள்ளி எட்டு இரண்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு செகண்ட் பவர் மைனஸ் ஒன் எனில் அவ்வினையின் வினை வகை முதல் வகை. பதிமூணாவது கேள்வி, மின்னார் பகுத்தல் முறையில் காப்பரை தூய்மையாக்குவதில் பின்வருவனவற்றுள் எது நேர்மின்வாயாக செயல்படுகிறது? தூய்மையற்ற காப்பர். இரும்பு வினைவேக மாற்றியின் செயல்திறனை அதிகரிக்கும் சேர்மமானது ஏஎல் டூ ஓ த்ரீ. ஓரினை ஆல்கஹால்களில் ஆக்சிஜனேற்றத்தை ஆல்டிகைடு உருவாகும் நிலையிலேயே நிறைவு செய்ய பயன்படும் ஆக்சிஜனேற்றியானது பிரிடீனியம் குளோரோகுரோமேட்.
நம்ம இப்போ பார்த்த ஒன் வேர்டோட ஆன்சர் நம்ம இங்கே ஏற்கனவே கொடுத்துருக்கோம். பிடிஎஃபாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து. இப்போது டூ மார்க் கொஸ்டினை பார்க்கலாம். முதல் two mark question, question number பதினாறு, காற்றில்லா சூழலில் வறுத்தல் என்றால் என்ன? காற்றில்லா சூழலில் அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவானது வன்மையாக வெப்பப்படுத்தப்படுகிறது. இந்நிகழ்வில் நீரேற்றம் பெற்ற ஹைட்ராக்சைடுகளின் நீரேற்றம் பெற்ற ஹைட்ரேட்டுகளில் காணப்படும் படிக நீரானது ஆவியாக வெளியேறுகிறது. வினையில் ஏதாவது ஒரு வினை கார்பனேட் தாது வெப்பப்படுத்தும் பொழுது அது ஆக்சைடு தாதுவாக மாற்றப்படுகிறது, கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுகிறதுல ஏதாவது ஒரு வினை எழுதினால் போதுமானது. பதினேழாவது கேள்வி, போரிக் அமிலத்தை எவ்வாறு போரான் நைட்ரைடாக மாற்றுவாய்? வினை மட்டுமே போதுமானது. போரிக் அமிலத்தை அமோனியாவுடன் வினைப்படுத்தும் பொழுது நீர்மூலக்கூறை இழந்து போரான் நைட்ரைடை தருகிறது. பதினெட்டாவது கேள்வி, கந்தக அமிலம் ஒரு நீர் நீக்கும் காரணி, ஒரு எடுத்துக்காட்டுடன் நிறுவுக. நம்ம புக்கில் உள்ள ஒரு மூணு எடுத்துக்காட்டையுமே நம்ம சொல்லியிருக்கோம். சுக்ரோஸிலிருந்து, ஃபார்மிக் அமிலத்திலிருந்து, ஆக்சாலிக் அமிலத்திலிருந்து நீர் மூலக்கூறை நீக்குவதற்காக அடர் கந்தமிலமானது நீர் நீக்கும் காரணியாக பயன்படுகிறது. பொது அயனி விளைவை ஒரு எடுத்துக்காட்டுடன் விளக்குக. அசிட்டிக் அமிலம் பகுதியளவு அயனியாக்கம் அடைந்து அசிட்டேட் அயனியையும் ஹெச் பிளஸ் அயனியையும் தருகிறது. அசிட்டிக் அமிலத்தினுடைய உப்பான சோடியம் அசிட்டேட்டை அதில் சேர்க்கும் பொழுது எல்லா உப்புக்களும் வலிமைமிக்க மின்பகுளிகள், எனவே முழுமையாக அயனியாக்கம் அடைந்து அசிட்டேட் பிளஸ் என்ஏ பிளஸ் அயனியை தருகிறது. அசிட்டேட் அயனியோட செறிவானது வலது பக்கம் அதிகரிக்கும் பொழுது லீச்சாட்லியர் தத்துவத்தின்படி பின்னோக்கு வினையானது நிகழும், முன்னோக்கு வினையினுடைய வேகமானது குறைகிறது. ஒரு வலிமை குறைந்த அமிலத்தில் அதனுடைய பொது அயனியை சேர்க்கும் பொழுது அமிலம் மற்றும் காரத்தினுடைய பிரிகை வீதம் குறைவதே பொது அயனி விளைவாகும். கொஸ்டின் நம்பர் இருபது, எஃப்இ த்ரீ பிளஸ் அயனிகள் திட்ட நிலைமைகளில் புரோமைடை புரோமினாக ஆக்சிஜனேற்றம் செய்ய இயலுமா அப்படிங்கிற கேள்விக்குண்டான பதில் தேவைப்படக்கூடிய அரைக்கல வினை எழுதிட்டோம். கொடுக்கப்பட்ட இ ஜீரோ மதிப்பையும் நம்ம எழுதிட்டோம். இரண்டு வினைகளில் எலக்ட்ரான்களை சமமாக்க அங்கே ரெண்டு இங்கே ஒன்று இருக்கனால சமன்பாடு ரெண்டை நாம் ரெண்டால் பெருக்கும் பொழுது ரெண்டால் பெருக்கி ரெண்டு சமன்பாட்டிலிருந்து நாம் இ ஜீரோ செல்லை கண்டுபிடிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய அந்த இ ஜீரோ மதிப்பானது எதிர்க்குறி மதிப்பை பெறுகிறது. இ ஜீரோ எதிர்க்குறி இருந்துச்சுன்னா டெல்டா ஜி ஜீரோ வந்து நேர்க்குறியாக மாறிவிடும். என்ன formula? Delta G zero equal to minus N F E zero. Minus ரெண்டு மைனஸ் என்ன ஆகும்? ப்ளஸ் ஆகிடும். டெல்டா ஜி ஜீரோ ஆனது நேர்க்குறி மதிப்பை பெறுவதால் மின்கல வினையானது தன்னிச்சையற்றது. எனவே அயனிகள் திட்ட நிலைமைகளில் புரோமைடை புரோமினாக ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யாது.
கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, கோல்ஃப் வினையை எழுது. நான் விளக்கமும் சேர்த்து எழுதி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஆனால் எக்ஸாமில் வினை மட்டுமே போதுமானது. phenol ஆனது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வேதிவினைக்கு உட்பட்டு சோடியம் ஃபீனாக்சைடை தருகிறது. Sodium phenoxide carbon dioxide நானூறு கெல்வின் நாலிலிருந்து ஏழு வலி பார் அழுத்தத்துடன் வினைப்படுத்தும் பொழுது சோடியம் சாலிசிலேட் உருவாகிறது. சோடியம் சாலிசிலேட்டை கனிம அமிலத்தின் முன்னிலையில் நீராற்பகுப்பு செய்யும் பொழுது சாலிசிலிக் அமிலமானது பெறப்படுகிறது. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, alpha D glucopyranose beta D குளுக்கோபைரனோஸினுடைய அமைப்பை வரைக. ஹெச் ஓஹெச், அங்கே ஓஹெச் ஹெச்ஆக இருக்கணும், அது ஒன்று தான் மாற்றம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, எதிர் உயிரிகள் என்றால் என்ன? நோயுண்டாக்கும் பாக்டீரியாக்களை கொல்லும் திறனுடைய மருந்துகள் அனைத்தும் எதிர் உயிரிகள் என வகைப்படுத்தப்படுகின்றன. அமாக்சிலின், ஆம்பிசிலின்கள். அடுத்து இருபத்தி நாலு, வினை வகை என்றால் என்ன? சோதனை மூலம் கண்டறியப்பட்ட வேக விதியில் இடம்பெற்றுள்ள உறுப்புகளின் செறி உறுப்புகளின் அடுக்கு தொடர்களின் கூட்டுத்தொகை வினை வகை எனப்படும். வினை வகை பூஜ்ஜியமாகவோ பின்னமாகவோ பிற முழு எண்களாகவோ இருக்கலாம். ஒட்டுமொத்த வினைக்கும் வினை வகை வழங்கப்படுகிறது. அடுத்து த்ரீ மார்க் கொஸ்டின் பார்க்கலாமா? எடுத்த உடனே ஹீலியத்தின் பயன்களை தருக. ஹீலியம் மற்றும் ஆக்சிஜன் கலவையானது காற்று மற்றும் ஆக்சிஜன் கலவைக்கு மாற்றாக நீர் மூழ்குபவர்களால் பயன்படுத்தப்படுகிறது. இது வளைவு என்று அழைக்கப்படும் ஆபத்தான வலி ஏற்படுத்தும் நிகழ்வினை தடுக்கிறது. மின்வில் முறையில் உலோகங்களை ஒட்டும் செயல்முறையில் மந்த வினைபுரியா சூழலை ஏற்படுத்த ஹீலியமானது பயன்படுகிறது. ஹீலியமானது குறைவான கொதிநிலையை கொண்டிருப்பதால் கிரையோஜெனிக் நுட்பங்களில் பயன்படுகிறது. காற்றை விட லேசானது என்பதால் காற்றில் மிதக்கும் பலூன்களிலும் நிரப்ப பயன்படுகிறது. இருபத்தி ஆறு, ஒரு காரணம் கூறு கேள்விதான். எஃப்இ த்ரீ ப்ளஸ் அல்லது எஃப்இ டூ ப்ளஸ் எது அதிக நிலைப்புத்தன்மையுடையது, ஏன்? நாலாவது பாடத்திலிருந்து கேட்கப்பட்ட கேள்வி. இரும்பினுடைய எலக்ட்ரான் அமைப்பு three D six four S two. இரும்பு த்ரீ ப்ளஸ்ஸாக இருக்கும் பொழுது மூன்று எலக்ட்ரானை இழந்துள்ளது. த்ரீ டி ஃபைவ் சரிபாதி நிரம்பிய டி ஆர்பிட்டாலை பெற்றிருப்பதால் நிலைப்புத்தன்மையின் காரணமாக அதிக நிலைப்புத்தன்மை வாய்ந்தது. சீர்மைத்தன்மையின் காரணமாக அதிக நிலைப்புத்தன்மை வாய்ந்தது. எஃப்இ டூ ப்ளஸில் ரெண்டு எலக்ட்ரான் மட்டும்தான் இழக்கப்பட்டிருக்கும். Three D six four S zero இதில் நாலே நாலு ஒற்றை எலக்ட்ரான் மட்டும்தான் இருக்கும். எனவே எஃப்இ த்ரீ ப்ளஸ் ஆனது சரிபாதி நிரம்பிய டி ஆர்பிட்டாலை பெற்றிருப்பதால் சீர்மைத்தன்மையின் காரணமாக அதிக நிலைப்புத்தன்மை வாய்ந்தது. எதை ஒப்பீடு செய்யும் பொழுது? எஃப்இ டூ ப்ளஸை ஒப்பீடு செய்யும் பொழுது. அடுத்து ஒரு கணக்கு ஆறாவது பாடத்தில் இருந்து. அலுமினியமானது கனசதுர நெருங்கி பொதிந்த அமைப்பில் படிகமாகிறது. அதன் உலோக ஆரம் நூற்றி இருபத்தஞ்சி பிக்கோமீட்டர் எனில் அலகு கூட்டின் விளிம்பு நீளத்தை கண்டுபிடி. விளிம்பு நீளம் two into root two into ஆறு, ரெண்டு இன்டு ரூட் டூவோட மதிப்பு ஒன்று புள்ளி நாலு ஒன்று நாலு இன்டு ஆறோட மதிப்பு நூற்றி இருபத்தி அஞ்சு. எல்லாத்தையும் சேர்த்து பெருக்கினீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு பிக்கோமீட்டர். அர்ஹீனியஸ் சமன்பாட்டை எழுதி விளக்கு.
அதில் இடம்பெற்றுள்ளவற்றை விளக்கு. ஏ அதிர்வெண் காரணி, இஏ வினையின் கிளர்வு ஆற்றல், ஆர் என்பது வாயு மாறிலி, டி என்பது தனி வெப்பநிலை கெல்வின் அலகில். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒம்பது, இயற் புறப்பரப்பு கவர்தல் மற்றும் வேதி புறப்பரப்பு கவர்தல் ஆகியவற்றின் மீது வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தின் விளைவினை விளக்குக. வெப்பநிலையின் விளைவு: வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது வேதி புறப்பரப்பு கவர்தலானது முதலில் அதிகரித்து பின்பு குறைகிறது. ஆனால் இயற் பரப்பு புறப்பரப்பு கவர்தல் வெப்பநிலை அதிகரிக்கும் பொழுது குறைகிறது. அழுத்தத்தின் விளைவு பாருங்கள். அழுத்தம் அதிகரிக்கும் பொழுது வேதி புறப்பரப்பு கவர்தலானது வேகமாக நிகழ்கிறது. ஆனால் அது புறப்பு பரப்பு கவர்தலின் அளவை மாற்றுவதில்லை. இயற் புறப்பு புறப்பரப்பு கவர்தலில் அழுத்தம் அதிகரிக்கும் போது பரப்பு கவர்தலின் அளவும் அதிகரிக்கிறது. கேள்வி எண் முப்பது, நோவநகல் வினையை விளக்குக. பென்சால்டிஹைடானது மெலோனிக் அமிலத்துடன் பிரிடின் முன்னிலையில் வினைப்பட்டு இடைநிலை சேர்மத்தை தருகிறது. அது வெப்பப்படுத்தும் பொழுது கார்பன் டை ஆக்சைடை இழந்து சின்னமிக் அமிலத்தை தருகிறது. கடுகு எண்ணெய் வினை என்னன்னு பார்க்கலாமா? ஓரிணை அமீன்களை இது எப்படி கேட்டிருப்பாங்க கொஸ்டினில்? ஓரிணை அமீன் கார்பன் டையா கார்பன் டை சல்ஃபேட்டுடன் புரியும் வினையை எழுதுக. மெத்திலமீன் கார்பன் டைசல்ஃபேட்டுடன் வினைப்பட்டு என் மெத்தில் டை தயோ கார்பாமிக் அமிலத்தை தருகிறது. அது மெர்க்குரி குளோரைடுடன் மெத்தில் ஐசோ தயோ சயனேட்டை தருகிறது. இது கடுகு எண்ணெயினுடைய மணத்தை பெற்றிருக்கும். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, பெப்டைடு பிணைப்பு பற்றி சிறு குறிப்பு வரைக. இது என்றால் என்னன்னு எழுதிட்டு, அமினோ அமிலத்தினுடைய ஒரு கார்பாக்சிலிக் தொகுதியானது மற்றொரு அமினோ அமிலத்தோட அமினோ தொகுதியுடன் வேதிவினைக்குட்பட்டு சிஓஎன்ஹெச் பிணைப்பை உடைய புரதத்தை தருகிறது. இதுக்கு பேர் தான் பெப்டைடு பிணைப்பு என்று பெயர். C O C N two C L two C L. இப்போ இந்த அணைவுச் சேர்மமானது தவறானது தான். ஏன்னா இந்த சிக்கு பதிலாக இ வந்திருக்கணும், இஎன் டுவைஸ் அப்படின்னு இருந்திருக்கணும். அது சிஎன்னாக இருந்தால் கோபால்ட்டோட ஆக்சிஜனேற்ற எண் ப்ளஸ் அஞ்சுன்னு வரும். கோபால்ட்டுக்கு ப்ளஸ் அஞ்சு ஆக்சிஜனேற்ற எண் கிடையாது. அதே நேரத்தில் அணைவு எண் நாலுன்னு வரும், அணைவு எண் ஆறு தான். அதனால் இது தவறானது தான். ஃபைவ் மார்க் கொஸ்டினில் முப்பத்தி நாலில் ஆனா கொஸ்டின் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஆறில் ஆனா கனிமம் தாது ஆகியவற்றுக்கு இடையே உள்ள வேறுபாடுகளை தருக. வரையறை சொல்லிட்டு எல்லா கனிமங்களும் தாதுக்கள் அல்ல, எல்லா தாதுக்களும் கனிமங்களே. அலுமினியத்தோட கனிமங்கள் இரண்டு, அலுமினியத்தோட தாது வந்து பாக்சைடு தான். முப்பத்தி நாலில் ஆனாவில் ரெண்டாவது, காப்பர் பிரித்தெடுத்தல் செயல்முறையில் சிலிக்காவின் பங்கு என்ன? காப்பர் பிரித்தெடுத்தலில் சிலிக்கா அமில இலக்கியாக பயன்பட்டு எஃப்இஓவை எஃப்இஎஸ்ஐ ஓ த்ரீ கசடாக, இரும்பு ஆக்சைடை இரும்பு சிலிக்கேட் கசடாக வெளியேற்ற பயன்படுகிறது. முப்பத்தி நாலில் ஆவணாவில் முதல் கொஸ்டின், போரிக் அமிலத்தினுடைய பயன்களை எழுது. ரொம்ப எளிதான ஒரு கொஸ்டின் தான் இது. போரிக் அமிலத்தோட பயன்.
பளபளப்பான மண்பாண்டங்கள், எனாமல் மற்றும் நிறமிகள் தயாரித்தலில் போரிக் அமிலம் பயன்படுகிறது. இது புரைத்தடுப்பானாகவும் கண் மருந்தாகவும் பயன்படுகிறது. இது உணவு பாதுகாப்பானாகவும் பயன்படுகிறது. இது போரிக் அமிலத்தோட பயன். அடுத்து சிலிக்கேட்டுகள் என்றால் என்ன? சிலிக்கான் மற்றும் ஆக்சிஜன் ஆகியவற்றை கொண்ட நான்முகி S I O four four minus அலகுகள் வெவ்வேறு வடிவங்களில் பிணைக்கப்பட்டு கிடைக்கும் கனிமங்கள் சிலிக்கேட்டுகள் என்று அழைக்கப்படுகின்றன. முப்பத்தி ஐந்தில் ஆனா லாந்தனைடு குறுக்கம் என்றால் என்ன, அதன் விளைவுகள் நல்லா படித்து எழுதியிருப்பீங்க. இதுதான் சீரியத்திலிருந்து லுடீசியம் வரை செல்ல செல்ல அணியன் அதிகரிக்க அதிகரிக்க லாந்தனைடு அணு மற்றும் அயனி ஆரங்கள் சீராக குறைந்து வருகின்றன. இதற்கு என்ன காரணம்? ஃபோர் ஃபோர் எஃப் ஆர்பிட்டால்களின் மிக குறைவான திரை விளைவின் காரணமாக அணுக்கரு மின்சுமை அதிகரிக்கிறது. எனவே அணு மற்றும் அயனி ஆரம் சீராக குறைகிறது. ஃபுல்லாக எல்லா ஆன்சரையும் விளக்கமாக கொடுத்துருக்கோம். அதோட லாந்தனைடு குறுக்கத்தினுடைய விளைவுகள் எழுதணும். காரத்தன்மை குறைதல், அதே நேரத்தில் லாந்தனாய்டுகளுக்கு இடையேயான ஒற்றுமைகளில் அணு ஆரம் அயனி ஆரத்தை நாம் ஒப்பீடு செய்யணும். அணு ஆரம் பத்து பிக்கோமீட்டர் குறைகிறது, அயனி ஆரம் இருபது பிக்கோமீட்டர் மட்டுமே குறைகிறதுன்னு சொல்லிட்டு அதை ஒப்பீடு செய்யணும்ல. என்ன, முதல் மற்றும் இரண்டாம் வரிசை இடைநிலை தனிமங்களை காட்டிலும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடைநிலை தனிம வரிசை தனிமங்கள் அதிக அளவில் ஒன்றுக்கொன்று ஒத்துள்ளன. நல்லா பார்த்தீங்கன்னா ஜிர்கோனியம் ஹாஃப்னியத்தோட அணு ஆரம் ஏறக்குறைய சமமாக இருக்குது அப்படிங்கிறத காமிக்கணும். அடுத்து முப்பத்தி அஞ்சில் ஆவணாவில் இரட்டை உப்பு மற்றும் அணைவு சேர்மங்கள் பற்றி சிறு குறிப்பு வருக. இரட்டை உப்பில் கரைசல்களில் எளிய அயனிகளாக பிரியடையும் அயனிகள் அதன் தனித்தன்மை இழக்கின்றன. இதில் நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகள் உள்ளன. எடுத்துக்காட்டு மோர் உப்பு F E S O four N H four twice S O four six H two O. அணைவுச் சேர்மம் கரைசல்களில் எளிய அயனிகளாக பிரிகையடையாது, அயனிகள் அதன் தனித்தன்மை இழப்பது இல்லை. இதில் எளிய அயனி மற்றும் அணைவு அயனிகள் உள்ளன. எடுத்துக்காட்டு potassium ferrocyanide, potassium hexa cyanido கப்பாசி ferrate two. அடுத்த கொஸ்டின், மருத்துவத்துறையில் பயன்படும் ஓர் அணைவுச் சேர்மம் மற்றும் உயிரியல் முக்கியத்துவம் வாய்ந்த அணைவுச் சேர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணம் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. நான் ஃபுல் ஆன்சர் கொடுத்துருக்கேன், நீங்கள் உதாரணம் மட்டும் எழுதலாம். ஒன்று ஹீமோகுளோபின், அடுத்து குளோரோஃபில்லு, மூணாவது விட்டமின் பி டுவெல்லு, மைய உலக கோபால்ட்டு என்பதை சொல்வதற்காக விட்டமின் பி டுவெல். மருத்துவத்துறையில் பயன்படும் அணைவுச் சேர்மங்களுக்கு எடுத்துக்காட்டு கால்சியம் இடிடிஏ, அடுத்து சிஸ் பிளாட்டின். இந்த ரெண்டுமே மருத்துவத்துறையில் பயன்படுத்தக்கூடிய அணைவுச் சேர்மங்கள். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஆறு, எளிய கனசதுர படிக அமைப்பின் பொதிவுத்திறனை கணக்கிடுக. பொதிவுத்திறனுக்கு உண்டான ஃபார்முலா ஒரு அலகு கூட்டில் உள்ள கோளங்களின் மொத்த கன அளவு டிவைடட் பை அலகு கூட்டின் கன அளவு. அலகு கூடு கனசதுரம் என்பதால் எல்லா பக்கங்களும் சமம். A into A into A equal to A cube என்பது அலகு கூட்டினுடைய கன அளவு. முதல்ல மொத்த கன அளவு கண்டுபிடிக்காமல் கோளங்களின் கன அளவு கண்டுபிடிச்சு அடுத்து மொத்தத்தை கொண்டு வரணும்.
ஒரு எளிய கனசதுர அமைப்பிலிருந்து ஆர் மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது? விளிம்பு நீளம் A equal to two R, R equal to A by two. R கோ ஆரம் ஆருடைய கோளத்தினுடைய கன அளவு four by three pi r cube, ஆரோட மதிப்பு A by two. A by டூவை நீங்கள் சமன்பாட்டில் பிரதியிட்டீங்கன்னா ஏ கியூப் பை எயிட்டுன்னு வந்துடும். One four is four, two fours are eight, ஈரு மூணு ஆறு. ஸோ ஒரு அலகு கூட்டில் உள்ள கோளங்களினுடைய கன அளவு எவ்வளோப்பா? Five by three pi A cube by six. அதே மொத்த கன அளவு போடும் பொழுது ஒரு கனசதுர எளிய கனசதுரமாக இருந்தால் அதில் உள்ள அணுக்களோட எண்ணிக்கை ஒன்று, ஒன்றால் பெருக்கணும். ஒன்றால் பெருக்கினதுக்கு பிறகு பொதிவுத்திறனோட ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஏ கியூபு ஏ கியூபும் கேன்சல் ஆகி நூறு இன்டு பை பை சிக்ஸு ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு எட்டு சதவீதம் தான் பொதிவு திறன். இதனுடைய ஆப்ஷன் எதிராக கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாமா? ஏகீஸ் விளைபொருள் என்ற பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட வினைவேக விதியினை வருவிக்கவும். ஏ கீஸ் விளைபொருள் minus d A divide by d t equal to K into A zero அப்படின்னு வரணும். இதுதான் ஃபஸ்ட்டு சமன்பாடு. Minus d A divided by d t equal to K into ஏயினுடைய செறிவு power zero, anything power zero equal to ஒன்று, அதனால் அங்கே ஒன்றுன்னு வந்துடும். இந்த டிடியை அங்கே கொண்டு வந்தீங்கன்னா கேட்டி சமன்பாட்டை நாம் தொகைக்கெழு எடுக்கும் பொழுது டி ஈக்குவல் டு ஜீரோவாக இருக்கும் பொழுது வினைபடுபொருளோட செறிவு ஏ ஜீரோ, டீக்கு ஒரு மதிப்பு கொடுத்தீங்கன்னா அது ஏன்னு ஆயிரும். ஸோ இன்டகிரேட் பண்ண பிறகு K equal to A zero minus A by t, அதில் இதோட முடியும் Y equal to m x plus சியோட. அடுத்த கொஸ்டின் இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா தாங்கல் திறன் வரையறுக்கவும். தாங்கல் திறன் வரையறுக்கவும் இருக்கா? ஒரு லிட்டர் தாங்கல் கரைசலின் பிஹெச் மதிப்பை ஓர் அலகு மாற்றுவதற்காக அக்கரைசலுடன் சேர்க்கப்படும் அமிலம் அல்லது காரத்தின் கிராம் சமான நிறைகளின் எண்ணிக்கை தாங்கல் திறன், தாங்கல் எண் என்று அழைக்கப்படுகிறது. தாங்கல் திறன் என்று அழைக்கப்படுகிறது. என்னப்பா ஒன்றே ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறப்ப அடிக்கடி எழுந்து படுறே முதல்ல. புக்கில் ஆன்சர் மார்க் பண்ணலன்னா கடற்கடன் அதில் ஆன்சர் மார்க் பண்ணி காமி எனக்கு. கிரிக்னாடு வினைக்காரணியிலிருந்து அசிடிக் அமிலத்தை எவ்வாறு பெறுவாய்? முப்பத்தி எட்டில் ஆனா, ஆனாவில் ஒன்று. திண்ம கார்பன் டை ஆக்சைடை மெத்தில் மெக்னீசியம் புரோமைடு முன்னிலை உடன் உலர் ஈத்தர் முன்னிலையில் இடைநிலை சேர்மம் உருவாகும். அதை கனிம அமிலத்தின் முன்னிலையில் நீராற்பகுப்பு செய்யும் பொழுது அசிடிக் அமிலம் எத்தனாயிக் அமிலத்தை தருகிறது.
மக்கும் பலபடிகள் என்றால் என்ன? எடுத்துக்காட்டுகள். சுற்றுச்சூழலில் காணப்படும் நுண்ணுயிரிகளால் எளிதாக சிதைக்கப்படும் பொருட்களானவை மக்கும் பொருட்கள் என்று அழைக்கப்படுகின்றன. என்றால் என்னன்னு ஃபுல்லாக எழுதிட்டு எடுத்துக்காட்டுகளில் பாலிஹைட்ராக்சி பியூட்டிரேட் அல்லது இன்னொரு எக்ஸாம்பிளை சேர்த்து நீங்கள் எழுதி கொள்ளலாம். கரிமத்தில் கேட்கப்பட்ட ஒரு கணக்கு முப்பத்தி எட்டில் ஆவணம். C two H four O என்ற வாய்ப்பாடு கொண்ட கரிமச் சேர்மம் ஏ ஆனது ஜிங்க் ரசக்கலவை அடர் ஹெச்சிஎல்லுடன் வினைபுரிந்து பியை தருகிறது. சேர்மம் பி ஆனது நைட்ரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து சேர்மம் சி முதன்மை விளைபொருள் மற்றும் சேர்மம் டியை தருகிறது. மேலும் சேர்மம் சி ஆனது அடர் ஹெச்சிஎல்லுடன் வினைபுரிந்து சேர்மம் இ சமையல் வினிகர் மற்றும் ஹைட்ராக்சிலமினை தருகிறது. ஏ, பி, சி, டி மற்றும் இ ஆகியவற்றை கண்டறிந்து தகுந்த வினைகளை விளக்குக. முதல் வினை பார்க்கலாமா? சேர்மம் பி அசிட்டால்டிஹைடானது கிளமன்சன் ஒடுக்க வினையில் ஈத்தேனை தருகிறது. Acetaldehyde A, ethane B. அடுத்த சேர்மம் பி ஈத்தேனை அறுநூற்றி எழுபத்தஞ்சு கெல்வின் வெப்பநிலையில் நைட்ரிக் அமிலத்துடன் வினைப்படுத்த நைட்ரோ ஈத்தேன் என்ற முதன்மை விளைபொருள் சியையும் நைட்ரோ மீத்தேன் என்ற டியையும் தருகிறது. சேர்மம் சி நைட்ரோ மீ ஈத்தேனை ஹெச்சிஎல் உடன் வினைப்படுத்தும் பொழுது சமையல் வினிகர் என்ற அசிடிக் அமிலத்தை தருகிறது, ஹைட்ராக்சில் அமீனையும் தருகிறது. சேர்மம் ஏ என்னது? எத்தனல். சேர்மம் பி ஈத்தேன், சேர்மம் சி நைட்ரோ ஈத்தேன், சேர்மம் டி நைட்ரோ மீத்தேன், சேர்மம் இ எத்தனாயிக் அமிலம். ஸோ இந்த வீடியோவில் March two thousand twenty four chemistry answer key full answer கீயை பார்த்துருக்கோம். Thank you for வாட்சிங். Thank you very much.